நானா உழைக்காம வந்துட்டேன். எந்த ஸ்டாலினை பார்த்து கேட்கறீங்க? ஓராண்டு காலம் மிசா சட்டத்துல சிட்டி பாபு மட்டும் என்னை காப்பாத்தாம இருந்தாருன்னா இன்னைக்கு ஸ்டாலின் இல்ல.
எனக்கு ஒரு ஆசை, ஐயா இன்பா ஐயாவையும் அடுத்து முதலமைச்சர் ஆக்கிட்டு சாப்பிடணும்னு ஒரு ஆசை. அந்த குடும்பம் தவிர வேற யாரும் லாய்க்கப்படாதீங்க. அந்த குடும்பம் தான் நமக்கு சரியா வரும்.
யுக்ரைனுக்குள்ளே ரஷ்யா நுழைகிறது. அப்போ வந்து இது தவறு அப்படின்னு சொல்லி இதை கண்டம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி யுனைடெட் நேஷன்ஸில் ரெசல்யூஷன் போடுறாங்க. நமக்கு ரொம்ப நேரம் டைம் இல்லை, ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் தான் டைம் இருந்தது. மோடி முடிவெடுக்கிறார், அந்த ரெசல்யூஷன் நம்ம சப்போர்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னு. உலகமே ஆடிவிட்டது, அமெரிக்கா நடுங்கிடுது. அவர் மனதில் என்ன தெரியுமா ஐடியா இருந்தது? இந்த யுக்ரைன் வார் மூலமாக பெட்ரோல் விலை இரநூறு டாலர் கூட போயிடும், நம்ம நாடு மாத்திரம் அழியாது, உலகமே அழிந்து விடும். ரஷ்யாவோட நாம் நெருங்கி குறைச்ச விலையில் நாம் பெட்ரோல் வாங்கலை அப்படின்னா உலகமும் அழிந்து விடும், நாமும் அழிந்து விடும்னு அதில் கால்குலேட் பண்ணுறார் அவர். நாங்கள் பெட்ரோல் ரஷ்யாவிலேருந்து நாம் இறக்குமதி பண்ணுவோம்னு அவங்க சொன்ன உடனே அமெரிக்காவுக்கு என்ன பண்ணுறதுன்னே புரியல. அமெரிக்காவை கண்டு நடுங்கிய காலம் மாறி அமெரிக்கா நம்ம என்ன செய்வது என்று அவங்களுக்கு புரியாத காலத்துக்கு நரேந்திர மோடி நம்ம கொண்டு வந்திருக்கோம். இது ரொம்ப முக்கியமான விஷயம். பெட்ரோல் விலை இரநூறு டாலர் இருக்க வேண்டிய பெட்ரோல் விலை நூற்றி நாற்பது வரைக்கும் போய் நாம் ரஷ்யாவில் பெட்ரோல் வாங்குவோம் என்று சொல்கிற உடனே நூறுக்கு கீழே வந்துட்டு. ரஷ்யாவுக்கு நாம் பெட்ரோல் வந்து டாலரில் கொடுக்குறதில்ல, ரூபாயில் கொடுக்குறோம். ரூபாயில் பெட்ரோல் வாங்குகிற அது மூலமாக என்ன ஆச்சுன்னா உலகில் இருக்கவங்க எல்லாருக்குமே குளிர் விட்டு போச்சு. எல்லாருமே நாம வாங்கலாமே இனிமே. அமெரிக்காவினுடைய சாங்ஷன்ஸ் எல்லாத்துக்கும் மரியாதை போச்சு. இன்றைக்கு உலகமே மாறிவிட்டது. இன்றைக்கு அமெரிக்கா ஒரு உலக வல்லரசு அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவங்க எதை வேணால் பண்ண முடியுங்கிற ஒரு நிலைமை இருந்தது கண் அது அப்படியே மாறிவிட்டது. இதெல்லாம் நம்ம நாட்டு ஜனங்களுக்கு புரியாத விஷயங்கள். இதை நிறைய பேசணும். படிச்சு பத்திரிகை பத்திரிகையெல்லாம் இதை எழுதுறதே கிடையாது. துக்குளக்கில் மாஞ்சி மாஞ்சி நான் எழுதி என்ன பிரயோஜனம்? மற்றவங்கள்ட்ட எடுத்து சொல்லணும் அது. அதனால் நரேந்திர மோடி வர வேண்டும் என்பது ஒரு தனி நபருக்காக அல்ல. இன்னும் கேட்டால் அவருக்கு இந்த பதவி தேவை கிடையாது. அவர் என்னைக்கா ஒரு நாளைக்கு ஹிமாலயாஸ் தான் போகிறார், எனக்கு நல்லா தெரியும். ஆனால் நமக்கு அவர் தேவை, இந்த நாட்டுக்கு தேவை.
எந்த கட்சியும் ஐயாயிரம் வருஷம் இருக்க போகிறதில்ல, பாஜகவும் இருக்க போகிறதில்ல. நான் திமுக ஒருத்தரும் கேட்டேன், என்ன சார் உங்கள் கட்சி ஒரு ஐநூறு வருஷம் இருக்குமா? என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னு. ஐம்பது வருஷம் இருக்குமா சார் அப்படின்னு கேட்டேன். கொஞ்ச நாளைக்கு ஓடும் சார் அப்படின்னு. இவங்க எல்லாருமே சுயநலத்துக்காக ஒரு கம்பெனி நடத்துகிறாங்க. அந்த கம்பெனி என்றைக்கு வேணால் மூடப்படும். அதுக்கு உண்டான ஒரு கெப்பாசிட்டி உள்ள ஒரு ஆள் அந்த கம்பெனியை நடத்தலைன்னா அந்த கம்பெனி மூடப்படும். அது மாதிரி இந்த கட்சியை மூடத்தான் போகிறாங்க. பாஜக எந்த அளவுக்கு இந்த நாட்டுக்காக உழைக்க வேண்டும் என்கிற உத்வேகம் அதுக்கு இருக்கிறதோ, அதற்கு பின்னால் ஆர்எஸ்எஸ் இருக்கிறதோ, அவ்வளவு நாள் இந்த பாஜக அப்படி இருக்கும். நீங்கள் பாஜகங்கிறது ஒரு அரசியல் கட்சியாக பார்க்கக்கூடாது. அது ஒரு பெரிய பேர் இயக்கம். அதன் பின்னால் லட்சக்கணக்கான தொண்டர்கள், அவங்களுக்கு யாருக்குமே சுயநலங்கிறது இல்லாத ஒரு மனநிலையை உருவாக்கியிருக்காங்க. ஒரு லட்சம் கிராமத்தில் சிங்கிள் டீச்சர் ஸ்கூல் நடத்துகிறாங்க சார். ஒரு லட்சம் கிராமத்தில் சிங்கிள் டீச்சர் ஸ்கூல். அந்த ஸ்கூல் தான் எல்லாமே அங்கே கணக்கு சொல்லிக் கொடுக்குறதுலேருந்து, சுகாதாரம் சொல்லிக் கொடுக்குறதுலேருந்து, ஒழுக்கம் சொல்லிக் கொடுக்குறதுலேருந்து ஒரு ஆள் அவன் பாட்டு அந்த வேலை பண்ணிகிட்டே இருக்கான். அவனுக்கு ஓட்டு வேணுமா? அவனுக்கு ஒரு வாகனம் வேணுமா? ஒரு வசதி வேணுமா? அவனுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட் வேணுமா? இந்த மாதிரி லட்சக்கணக்கான பேர் இந்த நாட்டுக்காக மாத்திரம் வேலை செய்கிறாங்க. அவங்களுடைய உத்வேகத்தில் தான் இந்த பாஜகங்கிற ஒரு இயக்கம் வளர்ந்துருக்கிறது. இது ஒரு அரசியல் கட்சின்னு மாத்திரம் நினச்சிடாதீங்க. பாஜக அப்படி இருக்கே அப்படி இருக்க நம்ம இவர் சொன்னார், மாரிதாஸ். மாரிதாஸ் கிறிஸ்தவர் இல்லைன்னு சொன்னோன்னே எனக்கு மனசு கஷ்டமாக போயிடுச்சு. கிறிஸ்தவராகவே இருந்திருக்கலாமே அவர், அவங்களுக்காவது ஒரு வழிகாட்டி இருப்பார், அவர் நம்ம மாதிரி இருக்கார். அவர் ஒன்று சொன்னார், தூய கட்சி அப்படின்னு பா பாஜக, அப்படி பாஜகவில் இருக்கவங்க பூரா தூயவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடாது, அதுலேயே தவறானவர்கள் இருக்கலாம். ஆனால் இந்த நாட்டுக்காக உழைக்கிற கட்சிங்கிறதுல யாருக்குமே சந்தேகம் இருக்க முடியாது. இன்றைக்கு அரசியலில் இதே சமுதாயத்திலேருந்து தான் பாஜகவுக்கும் வராங்க, டிஎம்கேக்கும் வராங்க, ஏடிஎம்கேக்கும் வராங்க, கம்யூனிஸ்டுக்கும் வராங்க. அந்த கட்சியினுடைய தலைமை எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்தபடி அவங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க. அதனால தான் பாஜகவில் கரப்ஷன் குறைச்சல். சோ சொல்லுவார், பாஜகவில் கரப்ஷன் குறைவு என்று சொல்ல வேண்டும், நாணயமானவர்கள் அதிகம் என்று சொல்ல வேண்டும். நீங்கள் மற்றதில் வந்து பார்த்தீங்கன்னா ரிவர்ஸாக இருக்கும். காரணம் என்னவென்றால், இந்த இந்த நாட்டை முன்னுக்கு கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கிற பல லட்சக்கணக்கான பேர் பாஜகவுக்கு பின்னால் இருக்காங்க. அவன் வந்து இந்த தேர்தலில் வந்து ஓட்டு போடுவான், பத்து பேரை வந்து நீங்கள் இப்போ பாஜக ஓட்டு போடுங்க நாட்டுக்கு நல்லதுன்னு சொல்லுவான். திரும்ப போய் சிங்கிள் டீச்சர் ஸ்கூல் நடத்துவான். வேறு வேலை கிடையாது எனக்கு.
ஸோ அந்த மாதிரி ஒரு பேரியக்கத்தினுடைய முகம்தான் பாஜக.
கர்நாடகாவை பொறுத்தவரை கர்நாடகாவினுடைய முதலமைச்சர் திரு சித்தராமையா அவர்கள் அவர் எஸ்கேப் ஆயிட்டார். நான் இந்த விளையாட்டுக்கே வரல. டி கே சிவகுமாரை கோர்த்து விட்டுறாங்க. ஏன்னா அவங்களுக்குள்ள ஒரு பனிப்போர் போயிட்டு இருக்கு, அடுத்த சிஎம் யார் ஆவாங்கன்னு. ஏன்னா கர்நாடகா பாலிட்டிக்ஸ் சுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை வருஷம் சித்தராமையாவுக்கு முடிஞ்சது, எனக்கு அடுத்து வேணும்னு. நமக்கு எதுக்கு மாட்டணும், நீ போய் மாட்டு, காங்கிரஸ் தேசிய கட்சி உன்னை அனுப்புறாங்க. அதனால இவங்க வந்து ஒரு ஒரு இடத்துக்கு போறாங்க. அண்ணன் நான் கேட்கிறேன், கேரளாக்கு அண்ணன் பிடிஆர் போறார். இவங்க திமுகவினுடைய தேர்தல் வாக்குறுதி எண்பத்தி நான்கு என்ன சொல்லுது? செண்பகவல்லி அணையை சரி பண்ணணும். வாசுதேவநல்லூர் தொகுதி தென்காசியில ஒரு லட்சம் ஏக்கர் அன்னைக்கு தண்ணி இல்லாம இருக்கிறாங்க. ஏன் செண்பகவல்லியில தண்ணி வரல? அதை போய் பிடிஆர் பேசணுமா? முல்லை பெரியார் பிரச்சனை போயிட்டு இருக்கு, அதை போய் பிடிஆர் பேசணுமா? முதலமைச்சர் ஐந்து முறை கேரளாக்கு போயிருக்கிறாங்க. இன்னைக்கு ஒப்ப சப்பானியா பிடிஆர் போய் என்ன பேசுவாரு? தொகுதி மறுசீரமைப்பை பத்தி பேச போறாங்க. கர்நாடகால மேகதாது கட்டியே தீர்வன் டி கே சிவகுமார் சொல்றார். இன்னைக்கு டி கே சிவகுமார் தமிழ்நாட்டுக்குள்ள வரலாமா? தமிழ்நாட்டுக்குள்ள விடலாமா? நான் தெரியாம கேட்கிறேன். அந்த மனுஷனை மேகதாது கட்டியே தீருவேன், நான் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் கொடுத்துட்டேன், மத்திய அரசு அனுமதி கொடுக்குது இல்லையா, நான் கொத்தனாரை வச்சு கட்டுவேன்னு சொல்லக்கூடிய டி கே சிவகுமாரை வெக்கமே இல்லாம உங்க போய் பார்த்து, வெக்கமே இல்லாம தலைமை செலவத்தை கூப்பிட்டு டி கே சிவகுமாருக்கு டீ கொடுக்குறான்னா திமுக காரன் என்ன பண்ணணும் நீங்க சொல்லுங்க. இதான் மாநில உரிமையா? வெக்க கேடுனா இது மாநில உரிமையா? டி கே சிவகுமார் இங்க வரட்டும் கச்சேரி இருக்கு, வரட்டும் கச்சேரி இருக்கு. நீ எங்க மேகதாது அணை கட்டுவேன்னு சொல்ற, என்னுடைய விவசாயிகள் தண்ணி இல்லாம கஷ்டப்படணும். ஆனா உனக்கு அரசியல் போட்டோக்கு டி கே சிவகுமார் பக்கத்துல வந்து உட்காரணும், டி கே சிவகுமாரை கூட்டு வர்றாங்க. ஆனா டி கே சிவகுமார் ஈஷா யோகாக்கு வந்தார், தனியாரா வந்து போட்டு பிரச்சனை இல்லை. நீ கர்நாடகாவுடைய துணை முதலமைச்சராக தமிழ்நாட்டுக்குள்ள வந்து தலைமை செயலகத்துக்குள்ள வந்து நீ போயிருவியா? தெரியாம கேட்கறேன் நான். ஏன்னா இவங்களுக்கு மட்டும்தான் அரசியல் பண்ண தெரியும், பாரதிய ஜனதா கட்சிக்கு அரசியல் பண்ண தெரியாது. எங்களுக்கு ஒரு ஆயிரம் பேர் ஏர்போர்ட்ல போட்டு பிளாக் பண்ண தெரியாது கருப்பு கொடி வச்சுக்கிட்டு. ஆனால் நீ கர்நாடகா நீ கர்நாடகாக்கு அனுப்புற, நீ அந்த அமைச்சர் போய் நீ டி கே சிவகுமார்ட்ட டீலிங் போடுற, அப்ப என்ன? அப்ப தொகுதி மறுசீரமைப்புக்கு கர்நாடகா காங்கிரஸ் பர்மிஷன் கொடுத்தா மேகதாது கட்டிக்கிறதுக்கு முதலமைச்சர் ஒப்புதல் கொடுப்பாரா? ஒரு ஒரு மாநிலத்துக்கும் இவ்வளவு முரண்பாடு இருக்கும் பொழுது ஒரு ஒரு அமைச்சரை ஒரு ஒரு மாநிலத்துக்கு அனுப்பி என்ன டிராமா பண்ணிட்டு இருக்காரு? இதுதான் இருபத்தி இரண்டாம் தேதி நடக்கக்கூடிய மீட்டிங்கா? அப்ப தமிழ்நாடு உரிமை முக்கியம் இல்ல, எங்களுக்கு வரக்கூடிய தண்ணி பிரச்சனை முக்கியம் இல்ல. ஆனா எங்களுக்கு நாலு பேர் கூட உட்காரணும், போட்டோல பத்து தலைவர்கள் கூட உட்காரணும், அதுதான் வேண்டும் என்று முதலமைச்சர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நான் டி கே சிவகுமார் அவர்களை பொறுத்தவரை தமிழ்நாட்டுக்கு அதிகாரப்பூர்வமாக அவர் வந்து இருபத்தி இரண்டாம் தேதி நிகழ்ச்சியில பங்கேற்கிறாங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி இங்கே கருப்பு கொடி காட்டுவோம், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன் ஏன் உரிமையை புடுங்கிட்டு, ஏன் விவசாய உரிமையை புடுங்கிட்டு நீ தைரியமா தலைமைச் செயலகத்துல பஜ்ஜி போண்டா சாப்பிட்டு போறதுக்கு நாங்க என்ன அரசியல் பண்ணிட்டு இருக்கோமா?
அதுக்கு நீ கிளாரிட்டி கொடுத்துட்டு வா. இது முதலமைச்சர் அனுமதி கொடுக்க கூடாது. முதலமைச்சர் அனுமதி கொடுத்து டி கே சிவகுமார் இன்னும் சித்தராமையா கூட நான் பாதி மன்னிப்பு கொடுத்துருவேன். அவரு கூட இன்னும் அப்படியே இங்க இங்க போயிட்டு இருக்காரு. டி கே சிவகுமார் முழுமையா அஸ்திரத்தை கையில் எடுத்து களத்தில் இருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது அவர் இன்வைட் பண்ணி தலைமைச் செயலகத்தில் உட்கார வைக்கிறதுக்கு முதலமைச்சருக்கு என்ன உரிமை இருக்கு? அதனால நான் கேட்கறது விவசாய பெருமக்கள், டெல்டா பகுதி, தஞ்சாவூர், தமிழ்நாட்டினுடைய விவசாய சங்க தலைவர் அண்ணன் தாப் நிறைய பேர் இருக்கிறாங்க. எல்லாரும் இதை பார்த்துட்டு தானே இருக்கிறீங்க. இதெல்லாம் நீங்க ஏத்துக்குவீங்களா? ஒரு பக்கம் காவேரிக்கு தண்ணி வேணும், நாங்க கர்நாடகாவில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி எதிர்த்து போராட்டம் செஞ்சு தஞ்சாவூர்ல உண்ணாவிரத போராட்டம் நாங்க உட்கார்றோம், தேசிய கட்சியா இருந்து. இன்னைக்கு அங்கே காங்கிரஸ் ஆட்சியிலிருந்து அவன் மேகதாத்துவ கட்டுங்கிறான், எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இதற்கு முன்னாடி மேகதாத்துவுக்கு தாங்க நாங்க உண்ணாவிரத போராட்டம் இருந்தோம். யார் எதிர்த்துங்கன்னு? அங்க இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி எதிர்த்தாங்கன்னு இருந்தோம். அதனால் நிச்சயமாக இதெல்லாம் கருப்பு கொடி காட்டுறது என்னங்கண்ணா, இது எப்படி முதலமைச்சர் அனுமதிக்கலாம்னு நான் கேட்கிறேன். இவங்க மத்திய அரசு கிட்ட என்ன சர்க்கஸ் பண்ணாங்கிற டாக்குமெண்ட் நான் ரிலீஸ் பண்றேங்கண்ணா. இந்த எம்ஓயு எம்ஓயுன்னு பேசுறோம்ல, அந்த எம்ஓயு டிராமா என்னன்னு பாத்துருவோம். அடுத்து அடுத்து எம்ஓயு டிராமாவை பார்ப்போம். அன்பில் மகேஷ் பொய்யாமொழி எப்ப போனாரு, எம்ஓயு என்ன தூக்கிட்டு போனாங்க, இந்த மாடிஃபைடு எம்ஓயுன்னு என்ன பேசுறாங்க, அந்த டாக்குமெண்ட் எங்கிட்ட ஆல்ரெடி இருக்கு, அதை பேசுவோம். இவங்க போய் என்னங்க டிராமா பண்ணிட்டு வந்தாங்க. மத்திய அரசு தொடர்ந்து எல்லா திட்டங்களுக்கும் பணம் கொடுத்துட்டு இருக்காங்கன்னா there is a system. Central கவர்மெண்ட்ல இருக்கும் பொழுது ஒரு இந்திய அரசு கீழே நாம் எல்லாரும் இருக்கோம். ஒரு ஆர்மி, ஒரு டெலிகம்யூனிகேஷன், ஒரு சிம்பல், ஒரு கரன்சி வேல்யூ பிடிக்குதோ இல்லையோ ஒத்து போய்தான் ஆகணும். இந்தியன் ஆர்மி எனக்கு பிடிக்காது, எனக்கு இந்தியன் ஆர்மியில தமிழ்நாட்டுல இருந்து இத்தனை பேர்த்த எடுக்கணும், கர்நாடகால இருந்து இத்தனை பேர்த்த எடுக்கணும், முடியாது. There army has got its own policy. அது தமிழ்நாடு அரசு இங்க உட்கார்ந்து டிக்டேட் பண்ண முடியாது. எஜுகேஷன் கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கு. கன்கரண்ட் லிஸ்ட்ல நாங்க கொண்டு வரல, இந்திரா காந்தி அம்மையார் கொண்டு வந்தார். அப்படி இருக்கும் பொழுது ஒரு மாநில அரசுக்கு கல்வியை பற்றி எவ்வளவு உரிமை இருக்கோ மத்திய அரசுக்கும் கல்வியை பத்தி எவ்வளவு உரிமை இருக்கு. மத்திய அரசு ஒரு ஸ்டேட் லிஸ்ட் இருக்கக்கூடிய சப்ஜெக்டுக்குள்ள மூக்கையே நுழைக்கல. மத்திய அரசு கன்கரண்ட் லிஸ்ட்ல மத்திய அரசுக்கும் அதிகாரம் இருக்கக்கூடிய ஒரு துறையில தான் மத்திய அரசு பேசுறாங்க. அதே போல இவர்களுக்கு இஷ்டத்துக்கு வந்த போரெல்லாம் ஆட்சி நடத்துவதற்கெல்லாம் அரசியலமைப்பு சட்டத்தில் அனுமதி இல்லை. இன்னைக்கு மூன்று மொழி, இரண்டு மொழி, மூன்று மொழிக்கு ஆதரவு இருக்கு, அதை நாங்க சொல்றோம். திராவிட முன்னேற்ற கழகம் இல்லைன்னு சொல்லுது. அது அரசியல் ஸ்டாண்டா நீங்க பார்த்தாலும் கூட தமிழகத்துல எத்தனையோ பேர் மூன்று மொழி படிக்கணுங்கிறாங்க. பள்ளி கல்வித்துறை அமைச்சர் சொல்ற டேட்டாவும் தப்பு. சிபிஎஸ்சில படிக்கிற பதினஞ்சு லட்சம் பேர்த்த சொல்றாங்க. சிபிஎஸ் தாண்டி ஸ்டேட் போர்டு மெட்ரிகுலேஷன்ல இது வந்து எப்படின்னா பிடிஆர் அண்ணன் சொல்ற மாதிரி, என் பையன் ரெண்டு மொழி தான் படிக்கிறான், ஆனா முதல் மொழி ஆங்கிலம், ரெண்டாவது மொழி பிரெஞ்சு. இதான் இவங்களை பொறுத்தவரை இருமொழி கொள்கைங்கிறது. ரெண்டு மொழி படிப்பாங்களாமா, முதல் மொழி ஆங்கிலம், ரெண்டாவது மொழி பிடிஆர் அண்ணனுடைய பையன் கொஞ்ச நாள் பிரெஞ்சு படிச்சாரு, கொஞ்ச நாள் ஸ்பானிஷ் படிச்சார். அந்த எல்லா டீடைல்ஸ் நான் விட விரும்பலீங்கன்னா, ஏன்னா ஒரு தனிப்பட்ட மனிதனை காயப்படுத்துவது நோக்கில் எந்த ஸ்கூலு என்ன படிச்சாங்க எல்லாம் சொல்ல தெரியும். இது இருமொழி கொள்கையா?
முதல் மொழி ஆங்கிலமும் ரெண்டாவது மொழி பிரெஞ்சும் ஸ்பானிஷும் படிக்கிறது இருமொழி கொள்கையா? இதை வந்து கூச்சமே இல்லாம மேடையில் ஏறி அமைச்சர் பொய் சொல்றாரு. இதான் இருமொழி கொள்கை. இருமொழி கொள்கை நாம பேசுவது தமிழ் மொழி ஆங்கில மொழியை பேசுறோம். நாங்க மூன்று மொழின்னு பேசுறது தமிழ் மொழி ஆங்கில மொழி மூன்றாவது மொழியை பேசுறோம். இப்படி எல்லாம் ஒரு ஒரு அமைச்சரும் மேடையில் ஏறி ஒரு ஒருத்தரும் பொய் சொல்ல ஆரம்பிச்சா ஒரு ஒரு அமைச்சர் குழந்தைங்க எங்க போறாங்க? ஸ்கூல் வேன் முன்னாடி போய் காலேஜுக்கு போய் ஸ்கூலுக்கு போய் போட்டோ எடுத்து போடுறதே என் வேலையாங்கண்ணா. அதனால பேசுறவங்க நேர்மையா, ஏன்னா அவங்க எல்லாம் மக்கள் வரிப்பணத்துல வாழ்றாங்க. நான் மக்கள் வரிப்பணத்துல வாழல. மக்களுடைய வரிப்பணம் ஒரு ரூபா நான் எடுக்கல. சாதாரண மனிதனா என் சொந்த பணத்தை அரசியல் பண்ணி உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். மக்கள் வரிப்பணத்துல இருக்கிறவங்க டிரான்ஸ்பரண்டா பேசணும்ல, உண்மை பேசணும்ல. மக்கள் வரிப்பணத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்களே மீடியா திசை திருப்பி இல்ல அண்ணாமலை கேள்வி கேட்டார் நான் பதில் கொடுத்துட்டேன், பாத்தியா என் பவரை, என் பையன் ரெண்டு மொழி கொள்கை தான். ரெண்டு மொழி கொள்கைன்னா என்னன்னு சொல்லுங்க. ஆங்கிலமும் பிரெஞ்சு ஸ்பானிஷ் படிக்கிறான்னு சொல்லுங்க. இதுதான் அவங்க லட்சணமா? இங்க பேசக்கூடிய யாராச்சும் ஒருத்தர் நேர்மையா பேசுறாங்களான்னா அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, எங்க பையன் பிரெஞ்சு படிக்கிறான், இல்ல தம்பி சொன்னாரு பிரெஞ்சு ட்ரை பண்ணட்டுமான்னு கேட்டாரு, ஓகேன்னு சொல்றேன். இந்த எம்ஓயு வந்ததுக்கு அப்புறம் இன்னும் கச்சேரி இருக்கு, நான் எம்ஓயு கச்சேரி வரட்டும், இவங்க போய் என்ன டிராமா பண்ணாங்கன்னு அப்புறம் பேசுவோம். இதை விட்டுட்டு மத்திய அரசின் மீது குறை சொல்வதையே முழு நேர வேலையாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு உட்கார்ந்திருக்கிறார்.